உள்ளே சென்று சுத்தி போய்
காரங்கு
போய்கொண்டிருக்கிறோம். நீங்கள் பார்க்க போகின்ற காட்சி தமிழர் மரபில் அழிந்து வருகின்ற இன்னொரு விடயத்தை நீங்கள் பார்க்க போறீங்க. வித்தியாசமாக எடுத்திருக்கிறேன், முழுவதுமாக பாருங்க, மற்றவர்களுக்கும் பகிர்ந்து விடுங்க.
இன்றைய தினம் சனிக்கிழமை நல்லூர் கந்தசுவாமி கோயிலில் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நெற்புதிர் எடுக்கும் நிகழ்வு எப்படி இடம்பெற்றது என்கின்றதான் இந்த ஒரு காணொளி. வித்தியாசமாக இதில் நாங்கள் பயணித்து கொண்டு பார்க்க போகிறோம். இதுவரை பார்க்காத காட்சிகள் மக்களே. முக்கியமாக அந்த கார் வயலுக்கு செல்லுகின்ற பொழுது அப்படியே பின்னால் செல்ல போகிறோம். வித்தியாசமாக கருவிகள் எல்லாம் பொறுத்திருக்கிறேன். அது மட்டும் இல்லை, முக்கியமாக பல பிரபலங்கள் நல்லூருக்கு வந்திருந்தாங்க. அதுவும் இந்த காணொலியில் இருக்குது. எப்படி புதிர் எடுத்தாங்க, புதிர் எடுத்தா பிறகு ஆலயத்துக்கு எப்படி வந்தாங்க என்கின்ற அனைத்து காட்சிகளையும் வித்தியாசமாக பார்க்க போறீங்க. விருட யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. சரி வாங்க, நாங்கள் இப்போ நல்லூர் கந்த சுவாமி கோவிலுக்கு போகலாம். மக்களே, நாங்கள் வெளிக்கிட்டோம். இன்றைய தினம் சனிக்கிழமை முப்பது முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த அழிந்து வருகின்ற தமிழர்கள் மரபில் அழிந்து வருகின்ற ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வை உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். இப்போ நாங்கள் இதில் இருந்து நல்லூர் கந்த சுவாமி கோவில் ஒரு அன்னளவாக ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நல்லூர் கந்த சுவாமி கோயிலுக்கு காலையிலேயே பாருங்க, இப்படி கல்வியங்காட்டு சந்தி தான் கல்வியங்காட்டு டவுன், இவ்வளவு கல்வியங்காட்டு சந்தி. நல்லூர் கந்த சுவாமி ஆலயம் காலையில் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆலயத்துக்கு இப்பொழுது நாங்கள் வந்துவிட்டோம். வருடத்துக்கு ஒரு முறை நடக்கின்ற அந்த விடயத்தை பார்ப்பதற்காக வந்திருக்கிறோம். எல்லாமே புல்லரிக்கும் காட்சிகள் அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளவு தூரம் வித்தியாசமாக இந்த காணொலியை எடுத்திருக்கிறேன். சரி, நாங்கள் உள்ள இறங்கி தயார்படுத்தி போட்டு இதுக்கு பிறகும் நான் இதே மாதிரியே வாகனத்திலேயே வெளிக்கிட்டு உங்களுக்கு காட்சியை வந்து வித்தியாசமாக வந்து காண்பிக்க போறேன். மக்களே, தொடர்ச்சியாக பாருங்க.
ஆலயத்துக்குள்ள இப்பொழுது சரியாக ஏழு மணியை நெருங்கி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அந்த கார் வருகின்ற அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த காரில் தான் இப்பொழுது அந்த நெற்புதிரை வந்து எடுக்கின்ற அந்த பாரம்பரிய நிகழ்வுக்கு வந்து செல்ல போகின்றார்கள். காலை நேரம் ஆலயம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆலயத்துக்கு முன்னால் நிற்கிறோம். இப்போ கொஞ்சம் முன்னுக்கு போய் எப்படியான விடயங்கள் இடம்பெறுகிறது என பார்க்க போகிறோம். இந்த காரில் தான் வந்து நெற்புதிர் வந்து எடுக்க செல்வார்கள். ஆலயத்துக்கு முன்னாலே அலங்காரா நல்லூரா நெற்புதிர் எடுக்கும் முதல் அங்கே ஒரு கருப்பு கலர் மேசையிலே அதன் மேலே நிறைகுடம் குத்து விளக்கு வைத்து காலாய்ந்து காலாஞ்சி வைத்து முன் மண்டபத்திலே வை வைத்திருக்கின்ற அந்த காட்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இன்னும் சற்று நேரத்திலே இதிலே பல விடயங்கள் இடம்பெறும். அதைத்தான் நாங்கள் முழுவதுமாக பார்க்க போகிறோம். வருடத்தில் ஒரு முறை தான் இந்த அரிய நிகழ்வு வந்து பாரம்பரியமான முறையிலே வந்து நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் வந்து இடம்பெறும். ஏனைய ஆலயங்களில் வந்து தைப்பூசம், அதாவது முதலாம் திகதி அன்றைய தினம் வந்து இடம்பெறும். நல்லூர் கந்தசுவாமி கோவிலில் வந்து இந்த நெற்புதிர் எடுக்கின்ற இந்த பாரம்பரியமான நிகழ்வு அதற்கு முதல் நாளில் வந்து எடுக்கின்ற அந்த வழமையான நிகழ்வைத்தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
தைப்பூச நன்னாள் உலகம் முழுவதும் வாழுகின்ற சைவ மக்களின் ஒரு உன்னதமான வழிபாட்டு நாள்.
சரியாக ஏழு மணிக்கு இப்பொழுது மங்கள வாத்தியங்கள் முழங்க அந்த நெற்புதிர் எடுக்க செல்கின்ற அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாருங்க, பெட்டகத்தில் உரிய முறைப்படி, பாரம்பரிய முறைப்படி அவர்கள் இப்பொழுது ஆலயத்துக்கு வெளியிலே முன் மண்டபத்திலே வருகின்ற அந்த அற்புத காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
குறிப்பாக முருகப்பெருமானுடைய கையிலே தாயாகிய அம்பாள் வேல் கொடுத்த நாள். வெற்றிவேல், வீரவேல், தீரவேல் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஞானவேல் சக்தி கொடுத்த வேல்.
ஒவ்வொரு வருடமும் வருடத்திற்கு ஒரு முறை இடம்பெறுகின்ற அந்த அற்புதமான நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது
அந்த வேல் தீமையை அழித்து தர்மத்தை நிலைநாட்டிய வேல். எனவே அந்த தைப்பூச நாள் முருகப்பெருமானுக்கு முக்கியத்துவம் பெறுகிறது.
எங்களுடைய தமிழர் பண்பாட்டு மரபிலே ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. இப்பொழுது அந்த பெட்டகங்களை அந்த காரிலே வைக்கின்றார்கள்.
இந்த முருகப்பெருமானுடைய திருத்தலங்கள் தோறும் விசேட அபிஷேகம், அலங்காரம், திருமஞ்ச பவனி என்று பல்வேறு நிகழ்ச்சிகள் ஆறுபடை வீடுகளில் மட்டுமல்ல, ஈழத் திருநாட்டில் இருக்கிற முருகத்தலங்களிலும் சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளிலே தேசிய விடுதலை விடப்படுகிறது தைப்பூச நாளுக்கு.
குறிப்பாக இந்த பெட்டகங்களில் தான் அந்த நெற்புதிர்களை உரிய முறைப்படி வயலிலே அறுத்து அந்த நெற்புதிர்களை உள்ளே வைத்து கொண்டு வருவார்கள்.
ஏனென்றால் சிங்கப்பூரிலே ஏராளமான பக்தர்கள் தைப்பூச நாளிலே முருகப்பெருமானுடைய தலங்களுக்கு போய் நேர்த்தி வைப்பார்கள். மலேசியாவிலே பத்துக்கே முருகன் என்று மலையிலே இருக்கிற முருகனை நோக்கி பல ஆயிரம் பேர் செடில் குத்தி காவடி எடுத்து அங்கே செல்வதனால் தெருக்கள் எல்லாம் தடைப்படுகின்ற காரணத்தினாலே இரண்டு நாட்டு அரசாங்கமும் தைப்பூசத்தை தேசிய விடுதலையாக பல வருடங்களாக அறிவித்து இப்பொழுது சிறப்பாக அங்கே நடைபெறுகிறது.
இப்பொழுது நெற்புதிர் எடுக்க செல்ல போகின்றார்கள். ஆலய குருக்கள் மற்றும் ஏனையவர்கள் காரிலே அமர்கின்ற இந்த அற்புதமான காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
எனவே தைப்பூச நன்னாள் மிக உன்னதமான நாள், மிகவும் புனிதமான நாள். வீடு துவக்கவோ வீட்டுக்கு அத்திவாரம் போடவோ திருமணம் செய்யவோ என்ன சுபகாரியமும் தைப்பூசத்திலே செய்தால் அது வெற்றி கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை மத்தியிலே உண்டு. நன்றி.
இப்பொழுது கார் புறப்பட்டு செல்கின்றது. இனி ஏனையவர்கள் அப்படியே செல்லுவார்கள். கொஞ்ச தூரம் நாங்கள் காருடன் சேர்ந்து பயணிக்க போகின்றோம். அனைவரும் செல்கின்ற அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து வெளிக்கிட போகிறோம். இன்னும் சற்று நேரத்தில் பல காட்சிகளை நீங்கள் பார்க்க போகிறீங்க. காணொலி அப்படியே தொடருங்க. இப்போ நாங்கள் ஒரு கொஞ்ச தூரம் பயணித்து எவ்வாறான விடயங்கள் இடம்பெறும் என்றதை அப்படியே கதைச்சு கொண்டு செல்ல போகிறோம். இன்னும் சற்று நேரத்தில் புதிர் அறுவடை செய்து வந்ததற்கு பிறகு என்ன இடம்பெறுகிறது என்கின்றதை வந்து நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இப்பொழுது நல்லூர் ஆலயத்திலிருந்து இப்படியான காட்சியை நீங்கள் பார்க்குறதுன்னு சொன்னால் காலமே ஏழு மணிக்கு நீங்கள் நல்லூர் ஆலயத்தில் வந்து நிற்க வேண்டும். இப்பொழுது அந்த கார் வந்து எங்கே சென்றது என்று சொல்லி க நிறைய பேருக்கு பல கேள்விகள் வந்து தோன்றும். பாருங்கள், அப்படியே கதைத்து கொண்டு நகரலாம். மகளே பாருங்கள், கார் அங்கே சென்று கொண்டிருக்கிற அந்த அற்புதமான காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆரம்ப காலத்திலேயும் ஒவ்வொரு விவசாயிகளும் தங்களது அறுவடை, அந்த அறுவடை நெருங்க இப்படியான முறைகளை வந்து பின்பற்றினார்களாம். ஒரு காலத்தில் தமிழர்கள் அனைவரும் இந்த மரபை பின்பற்றினார்களாம். பிறகு பிறகு இப்படியான விடயங்கள் வந்து அழிவடைந்து விட்டது. இப்பொழுது ஆலயங்களிலும் விவசாயம் சார்ந்த இடங்களிலும் நாங்கள் இவற்றை வந்து பார்க்க முடியும். தைப்பூசத்திலே அனைத்து விவசாயிகளும் வந்து இப்படி நெற்புதிர்களை அறுத்து உரிய முறைப்படி சுவாமி படங்களிலே வைத்து இறைவனிடம் வழிபடுவார்கள். இதனால் பல செல்வங்கள் பெருகும் என்பது வந்து பல பேருடைய நம்பிக்கை. இவ்வாறு நல்லூர் கந்தசாமி கந்தசுவாமி ஆலயத்தில் இடம்பெறுகின்ற அந்த நெற் புதிர் விழா. இப்போ நாங்கள் போகிற வீதி வந்து செம்மணி. குறிப்பாக இதில் இருந்து ஆலயத்திலிருந்து அண்ணளவாக ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு வயல் ஒன்று இருக்கிறது. ஆலயத்துக்கென்று இருக்கின்ற அந்த வயல், அங்கே வந்து உஜிய முறைப்படி ஆலய குருக்கள் பூசைகள் செய்து பல விடயங்கள் அங்கே இடம்பெற்று அதற்கு பிறகு அந்த பெட்டகங்களிலே நெற்புதிர்களை வந்து மீளவும் வந்து ஆலயத்துக்கு வந்து கொண்டு வந்து பூஜைகள் இடம்பெறும். அதே போல பார்க்கிறவர்களுக்கு ஒரு முக்கியமான விடயம், நாளைய தினம் இப்போ முப்பத்தி ஓராம் தேதி, இன்று முப்பத்தி ஓராம் தேதி முதலாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலாம் தேதி ரெண்டா ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று என்ன இடம்பெறும் அப்படின்னு சொன்னால் மாலை நேரம் மஞ்சம், நல்லூர் கந்த சுவாமி கோவில் மஞ்சம் வந்து மாலை நேரம் வந்து இடம்பெறும். சரி, இப்போ நாங்கள் அப்படியே காணொலியை வந்து இதோட வந்து முடிக்க போகிறோம். முடிச்சிட்டு அதற்கு பிறகு என்ன நடக்குது என்று பார்க்க போகிறோம். எப்படி இந்த குதிரை அவர்கள் கொண்டு வருகின்றார்கள், இங்கே என்ன இடம்பெறுது அப்படின்னு சொல்லி பல விடயங்கள் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லை, இங்கே இடம்பெறுகின்ற விடயங்கள், அங்கே சென்று அவர்கள் என்னெல்லாம் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இடம்பெற விடயங்களையும் நான் இணைக்கிறேன். மக்களே பாருங்கள், நல்லூர் கந்த சுவாமி கோவில் வளைவுக்கு வந்து வந்துட்டோம். பாருங்கள், இப்பொழுது கார் வந்து இந்த செம்மணிக்கு அருகில் இருக்கிற நல்லூர் கந்த சுவாமி கோவில் அந்த வளைவாலே திரும்பி செல்கின்ற அந்த காட்சியினை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். மக்களே, இதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்பொழுது கார் வந்து அங்கே சென்று கொண்டிருக்கிறது. பாருங்கள், இதுதான் யாழ்ப்பாணத்தினுடைய வரவேற்பு வளைவு. கார் அங்கே சென்று கொண்டிருக்கிறது. நல்லூரிலே சற்று வித்தியாசமாக முதல் நாள் இடம்பெறுகின்ற அந்த பாரம்பரிய நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு பிறகு என்ன நடக்குது என்று பார்க்க போகிறோம். இப்போ நான் நிற்கிறது வந்து செம்மணியில் இருக்கிற ஒரு வயலுக்கு வந்து நான் இப்போ நிற்கிறேன்.
உண்மையிலேயே காலையிலே இந்த காட்சியை பார்க்க உண்மையிலேயே மகிழ்ச்சியாக தான் இருக்குது. பாருங்கள், ஒரு பக்கம் வந்து அறுவடை வந்து இங்கால அறுவடை முடிஞ்சது, இங்கால அறுவடைக்கு தயாரான நிலையிலே நெற்கதிர்கள் இருக்கிறது.
எப்படி இருக்கு பாருங்க மக்களே, நெற்கதிரெல்லாம் அப்படியே முத்தி போய் எப்படி வயல் பாருங்க, பிரம்மாண்டமான வயல். மறுபடியும் நல்லூர் ஆலயத்துக்கு வந்துட்டோம். இனி நீங்கள் பார்க்க போகிற காட்சியை வித்தியாசமாக பார்க்க போகிறீங்க. எப்படி நெற்புதிர்களை அறுவடை செய்து எப்படி வருகின்றார்கள் என நாங்கள் அப்படியே பார்க்க போகிறோம். பாருங்க, இந்தியாவிலிருந்தெல்லாம் நிறைய டூரிஸ்ட் வந்து இந்த இடத்துல வந்து வந்திருக்கிறாங்க. சுற்றுலா பயணிகள் அதிகம் இப்போ இந்தியாவிலிருந்தெல்லாம் வந்து கொண்டிருக்கணும் எல்லாரும். ஏராளமான அடியவர்கள் இன்றைய தினம் வருகின்ற அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம். பாடகி அனுராதா ஸ்ரீராம் இப்பொழுது நல்லூர் ஆலயத்தை தரிசித்து விட்டு செல்கின்ற அந்த காட்சியினை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இலங்கைக்கு நான் நினைக்கிறேன் முதல் தடவையாகவோ இரண்டாவது தடவையாகவோ எனக்கு தெரியவில்லை. இப்படி வருகின்றவர்கள் நல்லூர் ஆலயத்தையும் வந்து தரிசிப்பார்கள். எட்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம். இப்பொழுது வேகம் வேகமாக அந்த முன் நூலெல்லாம் அவிழ்க்கப்படுகிறது. ஆலயத்துக்கு முன்னாலே எல்லாம் இடம்பெறுகிறது பாருங்கள். இப்பொழுது ஆலய குருக்கள் முன்னாலே வந்து விட்டார்கள். எல்லோருமே வந்து இந்த இடத்துல வந்து தயாராக நிற்கிறோம். அதோட வந்து ஆலய மணியும் வந்து இப்பொழுது ஒலித்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது நெற்புதிர் அறுவடை முடிந்த பிறகு கார் வருகின்ற அந்த காட்சியினை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, உள்ளுக்கு எல்லாம் வந்து அப்படியே நெற் புதிர்கள் வந்து உள்ளே இருக்கிறது. இப்போ வந்து கார் வந்து உள்ளே சென்று கொண்டிருக்கிறது. அங்கே மங்கள வாத்தியங்கள் வந்து முழங்கிக் கொண்டிருக்கிறது. உள்ளே இருந்து நெற்புதிர்களை இறக்கி கொண்டிருக்கின்ற அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். உரிய முறைப்படி அந்த பெட்டகங்களை எடுத்து தலையிலே சுமந்து கொண்டு உள்ளே சென்று கொண்டிருக்கின்ற அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
பக்தர்களும் பக்தியோட வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது ஆலயத்துக்குள்ளே சென்று கொண்டிருக்கின்றார்கள். உள்ளே இடம்பெறுகின்ற அந்த பூஜைகளை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். கொண்டு வரப்பட்ட அந்த நெற்குதிர்களுக்கு பூஜை இடம்பெறுகின்ற அந்த காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அலங்காரா இப்பொழுது அனைவரும் அப்படி உள்ளே சென்று கொண்டிருக்கின்றார்கள். வருடத்துக்கு ஒரு முறை நடக்கின்ற இந்த அரிய நிகழ்வு, இந்த நிகழ்வை ஏராளமான அடியவர்கள் பார்ப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்காது. அப்படியான காட்சியை இன்றைய தினம் பார்த்தோம். இப்பொழுது உள்ளே அனைவரும் சென்ற பிறகு கார் அப்படியே செல்கின்றது. இது அனைத்தும் காலை ஒரு ஏழு மணியிலிருந்து அன்னளவாக ஒரு ஒன்பது மணிக்குள்ளே முடிந்துவிடும் என்பது நான் இந்த தகவலை உங்களுக்கு வழங்குகிறேன். அடுத்த முறை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் தைப்பூசத்துக்கு முதல் நாள் வாங்க. என்னம்மா வணக்கம். இந்த அற்புத காட்சியை இந்தியாவிலிருந்து பார்க்க வந்திருக்கேன். நம்ம எப்படி அம்மா இருக்கு இந்த காட்சியை பார்த்த அந்த அனுபவத்தை சொல்லுங்க.
நம்ம சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கு எங்களுக்கெல்லாம்.
அற்புதமா இருக்கு.
இது மாதிரி கிடைக்காது, கொடுத்து வைக்க எங்களோட மனசு நிறைஞ்சு எங்களுக்கு பேசவே தெரியல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதான் இங்கேயே இருக்கணும் போல இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு அந்த கோவில்ல இருக்கிற முருகன் ரொம்ப நல்லா இருக்கு.
இருக்கு கோவில் அற்புதமாக இருக்கு.
இது
நீங்க இந்தியாவிடம்
இந்தியா சென்னை
இது சென்னையில் இருக்கோம்,
சென்னையில்.
சென்னை சென்னையில்.
கபாலீஸ்வரர் கோவில் கிட்ட இருக்கோம்.
ஓகே.
ரொம்ப மனசு நிறைவாக இருக்கு.
அவர்கள் என்னிடம் கேட்டார்கள், நாளைய தினம் நல்லூர் கந்த சுவாமி கோயில் திருமஞ்சம் நாலு மணிக்கு அவர்களை நிற்க சொல்லியிருக்கிறேன். ஓ, ஏராளமான சுற்றுலா பயணிகளும் நல்லூருக்கு வருவார்கள். இன்றைய தினம் அப்படி வந்த அந்த பிரபலத்தையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் வந்திருந்தாங்க. அதுபோல இந்தியாவில் இருந்த சுற்றுலா பயணிகளும் வந்திருக்கிறாங்க. இப்படி ஏராளமானவர்கள் நல்லூரை தரிசிக்க வருவார்கள். அடுத்த காணொலியுடன் கூட நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான VITHU DOT.